Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் Tanuguru Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வெண்பொங்கல் சாம்பார் எப்படி செய்யலான்னு காமிக்கிறேங்க. அதுக்கு ஒரு இந்த அளவு டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி, ஒரு அரை டம்ளர் பருப்பு அப்படி நான் எடுத்து போட்டிருக்கேங்க. 1.5 டம்ளர் கழிஞ்சு போட்டு தண்ணி வந்து 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணிக்கு பதிலாக இதில் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற்றிருக்கிறேனுங்க. நல்லா இது கொதிச்சோடனே நான் லிட் போட்டு மூடி வச்சிருவேனுங்க. இப்போ பருப்புக்கு வந்து கழிஞ்சு போட்டு மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய், நாலு பல் பூண்டு, கொஞ்சோண்டு கருகாப்பில் தழை போட்டிருக்கேனுங்க. இப்போ இது விசில் வச்சு விட்ருவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன். இப்போ விசில் வச்சுருவோம். பாருங்கள், வேணுங்கிற அளவு உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடலாம். நம்ம இந்த குக்கரை விசில் வச்சு விட்டோமில்லங்க, அது ஆஃப் ஆகி அது விசில் அடங்குறக்குள்ளே போய் முள்ளங்கியே ஒரு முள்ளங்கி இருந்துச்சு, அதை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு வந்துருக்கிறேனுங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 4, பெரிய வெங்காயம் 1, ஒரு தக்காளி 2 கருகாப்பில் தலைங்க, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் நம்ம சாம்பாருக்கு தாளிச்சு விட்றலாம். பருப்பு அங்கே விசில் அடங்குறக்குள்ளே இது ஒரு காய் ஒரு முக்கால் திட்டம் வேகட்டும். வெந்தயம் ஒரு 4, கொஞ்சோண்டு தாளிக்கிற உளுந்தம் பருப்பு கொஞ்சம் நிறைய போட்டால் தான் வாசனையாக இருக்கும். சீரகம் ஒரு 4, 2 மிளகு போதுங்க. இது நல்லா பொரியட்டும். அதுக்குள்ளே கடுகு கொஞ்சம் போட்டு விட்ருவோம். கடுகு, கருகாப்பில், வரமிளகா போடலாம். ஐயோ, நிறைய கடுகு விழுந்துருச்சு. இதெல்லாம் போட்டு விட்டு அது பொரிஞ்சிருச்சு. இதை போட்டு விட்டுருவோம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டாச்சு. போட்டு இது ஒரு வணக்கு வணக்கி விடுவோங்க. பாருங்கள், இதெல்லாம் போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டுங்க. இது கொஞ்சம் ஓரளவுக்கு வணங்கினோடனே காயை போட்டுருவோங்க. முள்ளங்கியை போட்டுடலாம். முள்ளங்கியெல்லாம் நான் இதில் சேர்த்திட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், முள்ளங்கியை போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. சாம்பார் பொடி போட்டுருவோம். நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போய் புளி கரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் உப்பு போட்டு விட்ருவோம். அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கட்டுங்க. இது காய் வேகணும். காய் வெந்துச்சுன்னா பருப்பு எடுத்து இதில் உள்ளே ஊற்றி நம்ம மல்லித்தழை கிள்ளி போட்டால் சாம்பார் ரெடி. சாம்பார் வேலை முடிஞ்சிருங்க. இப்போ நம்ம பொங்கல் விசில் ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை எப்படி தாளிச்சு விடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், குக்கரை விசில் ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. தாளிக்கிற ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். நெய்யும் கூட விட்டுக்கலாங்க. நெய் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நெய் கொஞ்சம் திகட்டுங்கிறதுனால நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேனுங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் சீரகம், சாரி ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் குருமிளகு, இத்தினூண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், கருகாப்பில் இதை போட்டுடலாம். இது நல்லா பொரியட்டுங்க. இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு அதில் சேர்த்தி இது பண்ணி விடலாங்க. பொரியட்டும், நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு அந்த மணம் வரணுங்க. அது வரைக்கும் இது நல்லா பொரியட்டும்.
பாருங்கள், பொரிஞ்சு சத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு, மணம் வந்துருச்சு. நீ விட்டால் கரிஞ்சிரும். இதை எடுத்து இதில் போட்டுரும். இதில் போட்டுட்டு கரண்டி இருக்குல்லங்க, கரண்டியோட பின்னாடி காம்பு வச்சு இப்படி லைட்டாக இது பண்ணி விடணுங்க. நம்ம இப்படி பண்ணோம்னா லைட்டாக பண்ணோம்னாலே பொங்கல் கொல கொலன்னு குழஞ்ச மாதிரி வந்துருங்க. பாருங்க, அவ்வளோதான். இது அப்படியே இந்த தாளிப்பு போட்டு இது பண்ணிவிட்டு உப்பு பார்த்துட்டு, உப்பு பார்த்துட்டிங்கன்னா லைட்டாக உப்பு போட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். முந்திரி பருப்பு இருந்தாலும் தாளிக்கையில் முந்திரி பருப்பு போட்டு தாளிச்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். காய் நல்லா வெந்துருச்சு. நான் பருப்பு விசில் ஓப்பன் பண்ணி ஒரு கடை கடைஞ்சிட்டேன். இப்போ இதே இதில் போட்டுருவோங்க. போட்டுட்டு மல்லித்தழை இருக்குதுல்லங்க, மல்லித்தழையை நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்திடுவோம். பாருங்கள், இப்போ உப்பு போட்டாச்சு, மல்லித்தழையும் போட்டாச்சு, அருமையான சாம்பார் ரெடி. இப்போ பொங்கல் சாமிக்கு இது ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். பொங்கல் இது சாமிக்கு எடுத்து வைக்கல காமிக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் வச்சாச்சு. காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் Tanuguru Vlogs-ஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.